வேட்கை தணிவிப்பான் போற்றி, நின்னுக்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் போற்றி, தமையினான் கண்ணில் பணியின் கனிந்து ஞானமே வடிவமாகிய இறைவனுடைய திருப்பெருங்கருணையினாலே நாம் அனைவரும் நமது குலதெய்வமான பொன்காளிம்பிகையினுடைய ஆலயத்தை மிக பிரம்மாண்டமான முறையிலே உருவாக்கி அதற்கு மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இக்கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட வகையிலே நமக்கு குல தெய்வம் அப்படிங்கிறது எந்த காலத்தில் தோன்றியது அப்படின்னா சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றியதாக பல வரலாறுகள் கூறுகிறது. அதற்கு முன்பாக சிவபெருமானானவர் உலகம் என்ற பிரபஞ்சத்தை தோற்றுவித்தார். அந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான ஜீவராசிகள், அதுல ஒரு ஜீவன் மனித ஜீவன். அந்த மனித ஜீவனுக்கு மட்டும் 6 அறிவுகளை கொடுத்து அதுல இறை பக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த தாத்பரியத்தையும் கொடுத்தார். ஏன்னா எத்தனையோ ஜீவராசிகள் பிறந்தாலும் மனிதனாக பிறந்த நாம் மட்டும்தான் இறைவனுக்காக ஆலயம் அமைத்து அதற்காக வழிபாடுகளை எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். அப்படிப்பட்ட வகையில முதல்ல இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது. அதில் இருந்து ஒவ்வொரு குல மரபுகளுக்கும், அதாவது குல தெய்வம் அப்படின்னா யார், அந்த குல தெய்வம் எப்பொழுது தோன்றியது, அதனுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, இதெல்லாம் நம்மளுடைய குல மரபுகளில் சொல்லப்பட்டது. அதற்கென்று ஒரு ஆதார நூல் நமக்கு தேவை. அது கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலை உங்களுடைய அதாவது கொங்கு வேளாளருடைய பாரம்பரியத்தை ஏற்றுகிறது. ஆதி காலத்தில் அதாவது ஒரு குடும்பமாகவோ ஒரு குலமாகவோ ஒரு தெய்வத்தை ஏற்று வழிபாடு செய்தால் அது குலதெய்வம் என்று பெறும். அப்படி நம்முடைய கொங்கு வேளாளருடைய சமுதாயத்திற்கு பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய அம்பாளே குலதெய்வமாக தோன்றினார். இது சிவபெருமானுடைய அனுகிரகம், அவனால் தோற்றுவிக்கப்பட்டது, அவனால் நமக்கு வழிபாட்டு முறைகளில் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட வகையில அந்த குல தெய்வம் அப்படிங்கிறது அந்த பத்ரகாளி என்று சொல்லக்கூடியவர். அதுல குல மரபு, அதாவது குலத்தினுடைய தாத்பரியத்தை பொறுத்தவரை அந்த பத்ரகாளியினுடைய பெயர்கள் பல மாற்றங்களாக உள்ளது. சீதேவியம்மான், பொன்காளியம்மான், அழகுநாச்சியம்மன், செல்லாண்டியம்மன், இப்படி பலவிதமான பெயர்களை கொண்டு உடையவராக இருக்கிறார். இதை எல்லாமே நம்ம கொங்கு வேளாளருடைய ஒரு குலதெய்வம். இந்த அம்பாள் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால் 8 விதமான கரங்கள், அந்த 8 விதமான கரங்களையும் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களை கையிலே வைத்திருக்கிறார். 8 ஆயுதங்கள். அதே மாதிரி அக்னியினுடைய ஜுவாலை, கீழே வந்து அசுரனை வதம் செய்யக்கூடிய தோற்றம். இப்படியெல்லாம் அசுரனை வதம் செய்கிறார் என்று சொன்னால் அந்த காளியானவள் ஒரு குரூர சக்தியாக இருப்பாள் அப்படின்னு சாஸ்திரம் சொன்னாலும் அந்த மாதிரி தியான ஸ்லோகங்கள்ல வரல. அதாவது எல்லா குலதெய்வங்களும் சாந்த சுரூபமாக நமக்கு அமையப்பெற்று இருக்கிறது. அதனாலதான் நம்ம எந்த ஒரு குலதெய்வத்துக்கும் எந்த ஒரு பத்திரகாளி என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கும் நம்முடைய குலதெய்வமான பொன்காளியம்மனுக்கும் அசைவங்கள் படைப்பதில்லை. ஆதி காலத்துல நம்முடைய பரம்பரை சைவ பரம்பரையாகவே இருந்தது. அதற்காகத்தான் நம்முடைய குலம் என்பது கங்கா குலம் என்று பெயருடையதாக இருந்தது. கங்கை கரையில் இருந்து இடப்பெயர்ச்சியானதால் கங்கா குலம் என்று. அடுத்ததாக காராள வம்சம் அப்படின்னு இந்த குலத்துக்கு பெயர். அந்த காராள வம்சம் அப்படின்னா நாட்டை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு திறன் படைத்தவர்கள். அடுத்ததாக காணியாளர்கள். அப்பெல்லாம் உன்னுடைய காணியாட்சி எது அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி காணியாளர்களாக நம்முடைய பெயரானது தோற்றுவிக்கிறது. இந்த காலத்துலதான் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு உருவ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்தோம். எல்லாம் அந்த எட்டு கையுடையது, அம்பாளுக்கு அக்னி சோலை, இந்த மாதிரி அசுரவதம், அவருடைய திருவிழாக்கள், அவருடைய சம்பிரதாய வழிபாட்டு முறைகள் இவைகள் எல்லாம் நம்முடைய குலப்பெரியோர்கள் தோற்றுவித்தார்கள். அப்படிப்பட்ட வகையில இந்த அம்பாளுடைய அனுகிரக சக்தி தலைமுறை தலைமுறையாக அனுகிரகித்து வாழ வேண்டும் என்பதற்காக தான் அந்த குல தெய்வம் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தினார்கள். அந்த குலதெய்வத்தினுடைய பெயர்கள் மாறுபட்டிருந்தாலும் நமக்கு வந்து பொன்காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் நமக்கு சாந்த சுரூபியாகவும் அந்த அம்பாளை பார்த்தாலே இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சுரூபமாக நமக்கு அந்த அம்பாள் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அம்பாளுக்கு திருப்பணி என்று ஒரு நிகழ்வை நாம் நடத்துகிறோம். இதை நடத்துகிறோம் என்று சொன்னால் அந்த இறைவனுடைய வாக்கியம் இருந்தால் மட்டும்தான் இந்த கைங்கரியங்கள் நடக்கும். ஏன்னா அந்த காலத்துல பார்த்தோம்னா ராஜாக்கள் தான் கோயில்லாம் கட்டினாங்க. பெரிய பெரிய கோயில்கள்லாம் ராஜாக்கள் கட்டினாங்க. அவர்களிடம் பலவிதமான வசதிகள் இருந்தது, ஆள்பலம் இருந்தது, பொருளாதார பலம் இருந்தது, இப்படி எல்லாம் கட்டினாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு நிகராக நாமும் கோயிலை கட்டுகிறோம் என்று சொன்னால் அது நம்ம குலத்தினுடைய பெருமை, அந்த குலத்தினுடைய வலிமை.
ஏன்னா நம்ம இன்னைக்கு எத்தனையோ சௌகரியங்களோட உயர்வாக இருக்கிறோம். அது மாதிரி நம்மளுடைய குல தெய்வத்தையும் உயர்வாக வைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருப்பணி என்பதை ஆரம்பித்தார்கள். இதை வந்து இந்த திருப்பணிகள்லாம் வந்து இன்னைக்கு அறநிலைத்துறை மூலமாக பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனா மூலாதார நூல்கள்ல புனராவர்த்தனம் அப்படின்னு இருக்குது. புனராவர்த்தனம் அப்படின்னா ஒரு கோவிலை ஒரு ஸ்தபதியானவன் வரைபடத்தை முதலிலே நிர்மாணம் செய்கிறான். அந்த வரைபடத்துல வந்து நட்சத்திரங்கள், அதாவது சுவாமியினுடைய நட்சத்திரங்கள், ஊர் நட்சத்திரங்கள், கர்த்தாவுடைய நட்சத்திரங்கள், ஆச்சாரியனுடைய நட்சத்திரங்கள், இவைகளை எல்லாம் பொருத்தமாக கொண்டு வந்து அந்த ஆலயத்தினுடைய கருவறை எந்த அளவிலே இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அந்த ஸ்தபதியானவன் முதல்ல நிர்மாணம் செய்கிறான். அதற்கு என்ன பெயர் என்று சொன்னால் ஆயாதி என்று பெயர். அந்த ஆயாதி என்பது 305 வருடங்கள், 400 வருடங்கள், 500 வருடங்கள் என்று அந்த கணக்கு வரும். அது வரையிலும் தான் அந்த சுவாமியினுடைய ஆயுள் காலம். நமக்கு எப்படி 120 வயது ஆயுள் காலம் அப்படின்னு இறைவன் படைத்திருக்கானோ அது மாதிரி தெய்வத்திற்கும் ஆயுள் காலம் உண்டு. அந்த ஆயுள் காலங்கள் முடிந்தால் நாம் புனராவர்த்தனம் செய்யலாம். ஆனா இன்னைக்கு அறநிலைத்துறை மற்ற துறைகள் எல்லாம் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை இடிக்கக்கூடாது இப்படின்னு பலவிதமான கருத்துக்களை அவங்க சொல்றாங்க. ஆனா நடைமுறையில நம்ம பார்க்கும் பொழுது என்ன செய்யணும்னா, அந்த காலத்துல எல்லாமே சுண்ணாம்பு காரையில தான் கோயில் கட்டியிருப்பாங்க. கருவறையில பாத்தீங்கன்னா மரச்சட்டத்தினால விட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த மரச்சட்டத்தினுடைய ஆயுள் காலம் எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். அப்ப அந்த மரச்சட்டம் விட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த கோபுரமானதுமே சரியறதுக்கான வாய்ப்பு, அப்ப சுவாமியும் பின்னப்படுறதுக்கான வாய்ப்பு. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய குலப்பாரம்பரிய மரபு பிரகாரம், நம்மளுடைய குலப்பெரியோர்கள் வழிகாட்டுதல் பிரகாரம் அந்த ஆலயத்தை பேணி காப்பது நமது கடமையாகும். அந்த ஆலயம் வந்து பராமரிப்பது நமது கடமை. அப்ப பராமரிக்கணும்னா எப்படி செய்யணும்? அந்த ஒரு செங்கல் வந்து நின்றுச்சு அப்படின்னா சரி செய்யணும். அதற்காக தான் புனராவர்த்தனம். அல்லது நம்ம அந்த ஆலயத்தை நம்ம கண்டுக்காமையே விட்டுட்டோம், பாழடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அது ஜீரணோத்தாரணம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை அறநிலைத்துறை எந்த ஒரு காலத்தையும் ஏற்றுக்கொள்வது இல்லை. அதனால நம்ம வந்து அனுபவத்துல இருக்கும். நம்ம கொங்கு வேளாணுடைய பரம்பரைகள் அந்த கோவிலை நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு அந்த கோயிலுடைய எத்தனை ஆண்டுகள் கட்டப்பட்டது, அந்த கோயிலுடைய பின்னங்கள்லாம் எப்படி இருக்கிறது, பராமரிப்புகள் என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அறங்காவலர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மட்டும்தான் இது தெரியும், மற்றதுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து திருப்பணி செய்ய நமக்கு அந்த ஆயாதி அளவு பிரகாரம் அந்த காலம் முடிந்தவுடன் திருப்பணியானது ஏற்படுத்த வேண்டும். அந்த திருப்பணி அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருந்தா மட்டும்தான் அந்த திருப்பணி அப்படிங்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். என்னென்னு சொன்னா, ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறோம், ஒரு கல் எடுத்து வைக்கிறோம், அதுல நம்ம வந்து என்ன செய்யறோம், வரி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இறைவன் இந்த திருப்பணியை அற்புதமாக செய்ய வேண்டும்.